வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகசைதன்யா, சாய் பல்லவி உள்ளிட்ட பலர் நடித்து திரையரங்கில் வெளியாக படம் தண்டேல். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வாங்க. ஆந்திராவிலிருந்து குஜராத் கடல் வரை மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்கள் வாழ்க்கையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கும் படம் தண்டேல். நாயகன் நாகசைதன்யாவும் நாயகி சாய் பல்லவியும் காதலிக்கிறாங்க. இந்த நிலையில் மீன்பிடிக்கச் சென்ற நாயகன் பாகிஸ்தான் எல்லைக்குள் சென்றதால் சிறைப்படுறாரு. அதே நேரம் சாய் பல்லவிக்கு வேறு ஒருவருடன் திருமணம் நிச்சயிக்கப்படுது. அவர் சிறை மீண்டாரா, காதலர்கள் இணைந்தார்களா என்கிற கேள்விகளுக்கு விடைதான் திரைக்கதை. மீனவர் வேடத்துக்காக தன்னை முழுமையாக தயார்படுத்திக் கொண்டு நடிச்சிருக்கார் நாகசைதன்யா. அவருடைய நடை, உடை, பாவனைகளில் அது வெளிப்படுது. காதல் காட்சிகளில் இளமை துள்ளல், சிறை காட்சிகள் மற்றும் அங்கு நாட்டுப்பற்றுடன் நடந்து கொள்ளும் காட்சிகளில் அதிரடி நடிப்பு ஆகியவற்றை வெளிப்படுத்தியிருக்காரு. சாய் பல்லவிக்கு காதலாகி கசந்துருவதும், காதலுக்காக கலங்குவதும், அவனை காப்பாற்ற பொங்குவதும் என பல பரிமாணங்கள் கொண்ட வேடம். அனைத்திலும் நன்றாக நடித்து வரவேற்பு பெறாரு. தெலுங்கு படம் என்றாலும் தமிழிலும் வெளியிட வேண்டும் என்பதற்காக கருணாகரன், ஆடுகளம் நரேன், பப்ளு பிருத்திவிராஜ், கல்யாணி நடராஜன் என நிறைய தமிழ் நடிகர்களோடு தமிழ்நாட்டுக்கு நன்கு அறிமுகமான ராவ் ரமேஷ் உள்ளிட்ட பலரை நடிக்க வச்சிருக்காங்க. சியாம்த ஒளிப்பதிவில் கடற்கரை காதல் காட்சிகள் அழகு, கடல் காட்சிகள் மற்றும் சிறை காட்சிகள் சிறப்பு. தேவிஸ்ரீ பிரசாத்தின் இசையில் பாடல்களும் பின்னணி இசையும் படத்துக்கு பலம் சேர்க்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. கார்த்திக் தீபா என்பவரின் கதைக்கு திரைக்கதை எழுதியிருக்கிறார் சந்து மொண்டிடேட்டி. உலகத்துக்கே பொதுவான காதலை வைத்துக்கொண்டு ஆந்திர மீனவ மக்களின் வாழ்வியல் முறைகள், அவர்களது கஷ்டங்கள், போராட்டங்கள், கடலுக்குள் நடக்கும் நிகழ்வுகள் ஆகிய புதிய அம்சங்களை காட்சிப்படுத்தியிருக்காரு. பாகிஸ்தான் சிறை மற்றும் அங்கு நடக்கும் நிகழ்வுகள் இஸ்லாமியர்கள் மீது கோபத்தை விதைக்கும் வண்ணம் அமைஞ்சிருக்கு. இந்திய நாட்டுப்பற்றை இஸ்லாமிய வெறுப்பின் மூலம்தான் காட்ட வேண்டுமா? உண்மை நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்ட கதை என்று சொல்லிவிட்டு உண்மைக்கு கொஞ்சமும் கிட்டே வராத கதாநாயக பிம்பத்தை மேம்படுத்தி காட்டுகின்ற திரை மசாலாக்களை சேர்க்க வேண்டுமா என்கிற கேள்விகள் எழுது. தமிழ்நாட்டு மீனவர்கள் நாள்தோறும் சிங்களவர்களால் சுடப்படுவதையும் சிங்கள சிறைகளில் வாடுவதையும் யாராவது படமாக எடுக்க மாட்டார்களா என்கிற ஏக்கமும் வருது. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.